நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மாயா உங்கள் அப்பா சீனு எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்களே அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நாளை கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீங்கள் தான் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியக்கூடாது, கல்யாணம் முடிஞ்சு நம்ம எதனால பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கா. ஆ சரிங்க மாமா அப்படின்னுட்டு இருக்காங்க. இதெல்லாம் சாரு வந்துட்டு ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. என்னது நான் பயந்த மாதிரி ஆயிடுச்சே, கடைசியில் சீனு தான் மாப்பிள்ளையா, விடக்கூடாது, விடவே கூடாது, நான் என்ன பண்ணுறேன்னு பாரு, சீனு என்ன விட்டுட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்க போறியா, இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக வந்துட்டு பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு சாருவோட அப்பா வீட்டில் தண்ணி அடிச்சுக்கிட்டே ஆம்லேட் கொண்டு வாடி அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்க, சை இந்த நேரத்தில் தான் குடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலறல் சவுண்டு கேட்கு. யாருன்னு பார்த்தா சாரு தான். குடுகுடுன்னு ஓடிடுறாங்க. என்னம்மா இது இந்த நேரத்தில் எதுக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, போச்சுப்பா போச்சு, எல்லாமே போச்சு, அந்த மாயா யாரை லவ் பண்ணுறான்னு தெரியுமா, எனக்கு தெரிஞ்சு போச்சுப்பா அப்படின்னு சொல்ல, இதே நம்ம துக்க செய்தி, நல்ல செய்தி தானே, அவன் யாரும் தெரிஞ்சுக்கணும் தானே நம்ம ஆர்வமாக இருந்தோம் அப்படின்னு சொல்ல, எனக்கு அது துக்க செய்தி தான், அது யார் தெரியுமா, சீனு தான் அப்படின்னு சொல்ல, என்னடி சொல்கிற, உனக்கு பார்த்த மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்ல, அவனை உனக்கு மாப்பிள்ளையா பார்த்ததை தவிர நாங்கள் என்ன தப்பு செஞ்சோனே தெரியவே இல்லை, அந்த வீட்டில் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டது தான் மிச்சம், இப்போது கடைசியில் உன்னை விட்டுட்டு வேற ஒருத்தைய கல்யாணம் பண்ணிக்க போறானா, அதுவும் அந்த மாயாவை, அவளை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல, எனக்கு அவ்வளோ ஆத்திரமாக வருதுப்பா, அந்த மாயாவை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாரு சொல்ல, சாருவோட அம்மா சொல்கிறாங்க, உன்னை நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்க போறான் பாரு, அப்பேற்பட்ட நான் மாப்பிள்ளை நமக்கு தேவையா, இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லணும் தெரியுமா, அந்த ரகுராம் தான், அவன் தானே சீனுக்கும் நம்ம பொண்ணு கல்யாணம் நடக்குன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா இப்போயே நான் அந்த ரகுராமுக்கு கால் பண்ணி அவனை எப்படி உண்டு இல்லைன்னு பண்ணுற பாரு, நாக்கு பிடிங்கிற மாதிரி 4 வார்த்தை கேட்க அப்படின்னு சொல்லிட்டு சாருவோட அப்பா சொல்ல, அப்பா வேணாம், இந்த இதை நம்ம பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன் ஏன் கல்யாணம் தான் நிற்கும், ஏன்னா அவனுக்கு என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு எல்லாம் முன்னாடி சொல்லிடுவான், பிடிக்காத கல்யாணத்தை அந்த ரகுராம் வந்துட்டு கட்டாயப்படுத்த மாட்டார், அதனால நம்ம பண்ணுறது வந்துட்டு தப்பாக போயிடும், அவனை என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன், முதல்ல மாப்பிள்ளை இருந்தால் தானே கல்யாணம் நடக்கும், மாப்பிள்ளையை தூக்கிட்டா அப்படின்னு சொல்ல, புரியுதுமா புரியுது, ஏதோ உன்னை கல்யாணம் முடிக்கிறான்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் அவன் செய்கிற தப்பெல்லாம் பொறுத்துக்கிட்டு அமைதியாக விட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா அவனை என்றைக்குமே அவன் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன், அவனை என்ன பண்ணுறான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சார் வந்துட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்த சீனில் வந்துட்டு வீட்டில் எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அவள் எப்பேற்பட்டவ பாரு, எப்படியோ வந்துட்டு உன்னை கஷ்டப்பட்டு கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிட்டா அப்படின்ற மாதிரி ரகுராம் அவங்க அம்மா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணத்துக்கு போவியா, அதெல்லாம் போகக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்ல, அது எப்படி போகாமல் இருக்க முடியும், கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவோட சித்தப்பா சொல்கிறாரு சிவராமன். அதை கேட்டது ரகுராம் வந்துட்டு பார்க்குறாங்க. இல்லைனே ஊர் பெரியவங்களோட பத்திரிக்கை கொண்டு வந்து வச்சிருக்காங்கல்ல அதுக்காண்டி சொன்னேன், போகலைன்னா ஒரு மாதிரி தப்பாயிருள்ளனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அதுக்காண்டி காதல் கல்யாணம் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராது, அந்த கல்யாணத்துக்கு யாருமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ரகுராம் அவங்க சொல்கிறாங்க, குடும்பத்தோட நம்ம போகத்தான் போகிறோம், ஊர் பெரியவங்களோட எல்லாரோடையும் வந்து பத்திரிக்கை வச்சாச்சு, நம்ம ஊர் சார்பாக போகத்தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிடுற அந்த இடத்துக்கு வந்துட்டு சீனு வந்துட்டு பைய எடுத்துகிட்டு வராங்க. என்ன இது பையோட வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. எங்கே போகிற அப்படின்னு சொல்லி, என் ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கூட இருந்து பார்த்துக்க ஆளே இல்லை, அதனால நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். டேய் என்ன இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு போகிறேன்னு சொல்லி நின்றுட்டு இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்ல, மாமா சொல்லுங்க மாமா அப்படின்ற மாதிரி சீனு வந்துட்டு ரகுராமை பார்த்து சொல்ல, ஊர் உலகம் கெட்டு கிடக்கு, பார்த்து போயிட்டு வாப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் போயிட்டு வந்துட்டு நாளைக்கே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்துட்டு எல்லாரையும் பார்த்து ஃபீல் பண்ணிகிட்டே வந்துட்டு கிளம்புறாங்க.
மாமா போயிட்டு வரேன், மாமா போயிட்டு வரேன், அம்மா அப்பா அப்படின்னு சொல்ல, பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்ல கடைசியில் பாட்டிக்கிட்ட வர்றாங்க. பாட்டி போயிட்டு வரேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் பைக் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்ப இதெல்லாம் வந்துட்டு சாரு பார்க்குறாங்க. போ சீனு போ, கல்யாணத்துக்காக போறியா, நீ எவ்வளோ தூரம் போகிற நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைத்தனமாக யோசிச்சுட்டு இருக்க. அடுத்து ஜானகி அவங்க தோசை சுட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ஒரு தோசை கருக ஆரம்பிச்சிருது. அம்மா என்னத்தை தான் யோசிக்கன்னு தெரியல, தோசை கருகுதுமா அப்படின்னு சொல்லவேமா அந்த தோசையை எடுத்து தனத்துக்கு வைக்கிறாங்க. ஆமாம் கருகுன தோசையை எனக்கு வைங்க, வேறு நல்ல தோசையை சுட்டு கொடுங்கம்மா, நீ வந்துட்டு ஏதோ நினச்சிட்டு இருக்கேன்னு மட்டும் தெரியுது, மாயா கிட்ட லவ் பண்ணுற பையன் யாருன்னு கேட்டால் அதெல்லாம் உனக்கு தேவையில்லன்றா, நீ என்னன்னா வந்துட்டு என்கிட்ட எதையுமே ஷேர் பண்ண மாட்டேங்க, இன்னும் என்ன சின்ன பிள்ளையாவே நினச்சிட்டு இருக்கீங்கப்பா அப்படின்னு சொல்லி இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் ஜானகி ரூமில் உட்காந்து சோகமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு மாயா வர்றாங்க. ரகுராமா உங்கள் உள்ளே வர போகிறாங்க. அப்போ மாயா இருக்கிறத பார்த்துட்டு வெளியிலே ஒளிஞ்சு நின்னுக்கிறாங்க. இத்தனை வருஷம் வந்துட்டு நான் அம்மா இல்லைன்னு ஃபீல் பண்ணது கிடையாது, இந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் என்னை ரொம்ப நல்லா பார்த்துட்டீங்க, நான் வந்து இருந்தது கொஞ்ச நாள் தான், அப்போ அது அம்மா பாசத்தால் என்னை நிரப்பிட்டீங்க, உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு தேவை, நாளைக்கு நீங்கள் கல்யாணத்துக்கு வந்தாலும் அம்மாவா ஆசீர்வாதம் பண்ணுவீங்களான்னு தெரியல, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கும்பிடுறாங்க. இதை வந்துட்டு ரகுராம் பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. நீ நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஜானகி சொல்கிறாங்க. நான் இந்த வீட்டுக்கு வேண்டாதவளாக தான் வந்தேன், வேண்டாதவளாவே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்துட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து சீனு பைக்கில் போய்கிட்டு இருக்காரு இல்லையா, அப்போ திடீர்னு நாலஞ்சு ரவுடிங்க வந்துட்டு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சீனு வந்துட்டு பைக்கெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வர, ஒழுங்கா எங்கள் கூட வந்துரு, அப்படி இல்லைன்னா உனக்கு தான் சேதாரமாகும், அடிச்சு இழுத்துட்டு போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்ல, டே யாரா நீங்கள் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்ல ரெண்டு பேத்துக்கும் பயங்கரமாக அடிப்படி சண்டை ஆயிருது. சீனுவே எல்லாரையும் அடிச்சு தூக்கி எறிகிறாரு. கடைசியில் சாருவோட அப்பா முகமுடியெல்லாம் போட்ட மாதிரி வந்து சீனுவோட மண்டையிலே அடிச்சு இவனை நம்ம குடோனில் தூக்கி போடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிரு. அடுத்த நாள் காலையில் மாயா நல்லா கிளம்பி இருக்காங்க. கிளம்பி இருந்ததும் சீனு கால் பண்ணி பார்த்தா போகவே இல்லை. அதுக்கடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல மணி அண்ணா, அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துருவான்னு சொல்ல மாயா ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.